Stop saving money, start collecting memories.
3. இன்னைக்கு எங்கள் நவம்பர் 18 எங்கள் 10th wedding anniversary. ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக ஏதாவது ட்ரீட் தராங்களான்னு பார்க்க போகிறேன்.
ஆமா, கேரளா.
இப்போ காலையில் மணி 7 ஆச்சு. மேலே நிறைய பறவைங்க பறக்குது.
இல்ல, பறவை இல்ல, ஆய பறிக்குது.
இப்போ அங்கே அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போக போகிறோம்.
இந்த இடத்துக்கு தண்ணி இருக்கு, அந்த போறோமா?
கிளம்பி அங்கே என்ன தான் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
பறந்து போறோமா?
மேலே பாருங்கள் எவ்வளோ பறவை பறக்குது.
நடந்து போறோமா, பறந்து போறோமா?
அப்படியே நீங்கள் ஏதோ தூக்கி போடுறாங்க, போய் லேண்ட் ஆகிடுங்க. We are going to the dam. Dam தானேங்க அது? இதுதானங்க அது? அந்த கேர்ள் படுத்திருக்காங்க.
சும்மா செம்ம லொக்கேஷனு, சூப்பராக இருக்குது. அப்படியே மேலே போவோம்.
ஹாய், இன்னைக்கு வெட்டிங் டே. மார்னிங் காலையில் 8 மணி ஆகுது. அப்படியே வெளியில் அவுட்டிங் வந்தாச்சு, கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்க GUNDAR DAM பார்க்கலான்னு வந்திருக்கோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருந்த ரெசார்ட் தெரியுது. சுற்றி நல்லா க்ரீனரி தான். நிறைய தென்னை மரம் இருக்குது சுற்றி. டேமை சுற்றியே ஃபுல்லாக தென்னை மரம் தான். மலை மேலே வரையுமே தென்னை மரம் இருக்குது. டேம் இப்போ நல்லா மழை பெஞ்சதுனால கொஞ்சம் தண்ணி கலங்கி இருக்குது இங்கே. நேற்றுலாம் பார்க்கும்போது நல்லா இருந்த மாதிரி இருந்தது. நேற்று நைட் நல்ல மழை, அதில் என்னமோ தண்ணி கலங்கிருச்சு நல்லா.
பாம்பு நல்லா ஏன் ஹைட்டுக்கு இருக்கும் பாம்பு. இப்பதான் உள்ள போச்சு. வீடியோ எடுத்து வச்சிருக்கேன், வீடியோ எடுத்துட்டேன்.
நம்ம வியூ வேற லெவலில் இருக்கு. மழை பெஞ்சதுனால தண்ணி கலரே மாறிடுச்சு, ரொம்ப கலங்கலாயிடுச்சு. இந்த தண்ணியில் குளிக்க முடியாது இப்போதைக்கு.
Welcome back to my channel, Rasi Rusi Gundar Dam.
எப்படி இருக்கு குண்டார் டேம்? உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க எல்லாரும்.
சுத்தி மலை நாலு பக்கமும், நடுவில் நாங்கள் இருக்கோம்.
Fantastic, mind blowing.
அருமையான ஒரு சீனரி, இயற்கையான ஒரு சூழல். அப்படி இங்கேயே ஒரு பட்டா போட்டு உட்காந்து கொட்டா போட்டு உட்காந்துடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் முடியாது, பொழப்ப பார்க்கணுமே.
அந்த பக்கம் ஃபுல்லாக தேக்கு பாருங்க.
பேர் என்னம்மா?
இவர் போரு, இவர் பிளாக்.
என்னது போரியா?
போர் போர்
போர் பொரி
போரி போரி போர் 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 போர்
போர் பிளாக்.
போர். இது பேர் பிளாக்கியா? நீங்க தான் வளர்க்குறீங்களா?
பிளாக்கி
எத்தனை வயசாகுது? நீங்க எத்தனை படிக்கிறீங்க?
நான் தேர்ட் ஸ்டாண்டர்ட் போறேன்.
வேற அவரு தம்பி ஒன்னாப்பு.
ஒன்றும்
எங்க ஆன்லைன் கிளாஸ் நடக்குதா எப்படி?
இல்லை.
எதுவும் இல்லை, ஜாலியாக லீவ்ல இருக்கீங்க.
பிளாக்கி வா பிளாக்கி.
ஐயோ, வெளியே உட்காந்துதே.
காட்டு செடியெல்லாம் தொட்டு பார்த்துட்டு மூடுது மூடுதுன்னா நடுவில் தொட்டணும்.
இந்த பூ தான் வந்து டெஷ்மினாட் ப்ளூ. இன்னைக்கு தான் நான் கண்டுபிடிச்சிருக்கேன் அதையே.
இருக்கிறேன்.
அந்த கிடக்கலாம் இந்த நிற்கலாம்.
இதோ அதுதானே.
எங்க நம்ம போறோம் எங்களுக்கே தெரியாது.
எங்க போறோம் சொல்லுங்க.